பெருமாள் கோவிலில் கொடுக்கப்படும் தீர்த்தத்தை பெற்றுக்கொண்டு பின் அதனை தலையில் சேர்த்துக் கொள்வது சரியா?
இன்றைய தினம் ஆடிப்பூரம் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததான ஒரு புண்ணிய தினம். அவசியம் பெருமா கோவிலில் போய் நாச்சியாரை சேவிக்கணும். பெருமா கோவிலுக்கு போனாலே தீர்த்தம் கொடுப்பா, சட்டாரி சாதிப்பா. இந்த தீர்த்தங்களை வாங்கி குடிக்கணும். பெருமானுடைய பாத தீர்த்தம் கொடுப்பா. அவசியம் அந்த பக்தியோடு வாங்கி நம்ம ஸ்வீகரிச்சுக்கணும், சாப்பிடணும். பொதுவாக பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவான்னா, ஜலத்தை தீர்த்தத்தை வாங்கி குடிச்சுட்டு தலையில இப்படி தேய்ச்சிக்கிறான். இது எப்படி, இதனுடைய பார்வை எப்படி இருக்கு? அதாவது பெருமானுடைய பாத தீர்த்தத்தை நம்ம தலையில புரோக்ஷணம் பண்ணிக்கணும், அதுதான் அதனுடைய கருத்து. அப்ப பெருமா தீர்த்தத்தை கொடுத்தா நீ வந்து ஒரு தடவை வாங்கி புரோக்ஷணம் பண்ணிக்கோ, நீ குடிக்கணும்னா இன்னொரு தடவை வாங்கி குடி, இல்லை ஒரு தடவை வாங்கி குடிச்சிருங்கோ. புரோக்ஷணம் பண்ணிக்கணும்னா மறுபடியும் வாங்கிட்டு புரோக்ஷணம் பண்ணிக்கோங்க, இல்லை பேசாம இருந்துருங்க. அதை விட்டுவிட்டு நீ வந்து வாங்கி குடிச்சுட்டு பாதி ஜலத்தை குடிச்சுட்டு பாதி ஜலத்தை தலையில தேய்ச்சிக்கிறது அப்படிங்கிறது அது சரியில்லை. ஏன்னா நீ குடிச்ச ஜலம் பாதி மிச்சம் இருக்கு, அது எச்சல் இல்லையா? பாதியினுடைய அதனுடைய சேஷம் அது, அதை கொண்டு போய் நீ தலையில தேய்ச்சிக்க கூடாது. உனக்கு புரோக்ஷணம் பண்ணிக்கணும் அப்படின்னா மறுபடியும் தனியாக வாங்கி நீ புரோக்ஷணம் பண்ணிக்கணும். அல்லது முதல்ல நீ ஜலத்தை வாங்கி தலையில தேய்ச்சிக்கிறதுக்கு ஜலம் இல்லை, நீ புரோக்ஷணம் பண்ணிக்கிறதுக்கு ஜலம், அதை நீ புரோக்ஷணம் பண்ணிட்டு மறுபடியும் வாங்கி நீ அதை உள்ள குடிக்கலாம். பாதி ஜலத்தை குடிச்சுட்டு பாதி ஜலத்தை தலையில தேய்ச்சிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சரியான செயலாக இருக்காது. பெருமா தீர்த்தத்தை வாங்கி முழுவதும் நாம் சாப்பிட்டுடணும். சட்டாரியை வாங்கிக்கணும், ஸ்வீகரிச்சுக்கணும், பக்தியோட ஸ்வீகரிச்சுக்கணும். பெருமாள் துளசியை வாங்கி அவசியம் நாம் சாப்பிடணும். பெருமானுடைய அனுகிரகத்தை அடையணும். ராம் ராம்.